அதனால நான் சொல்றது என்ன, இங்கே பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. Because they are going to decide the life of you and also your friends. ஒரு பையனை கேட்குறேன், ஒரு படிப்பை செலக்ட் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் உங்களுக்கு பையன் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு, அவன் ஏதோ படிக்க போறான்னு சொன்னால் நீங்கள் கூட சப்போர்ட் பண்ணி இப்போ மாற்றி சொல்கிறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டால், அவன் வந்து ஆர்கியாலஜிக்கல் புதுசாக ஒரு படிப்பு, அது வேண்டாம்னு அவங்க சொல்லி பார்த்தாங்க, இல்லை அவங்க ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. சென்னைக்கு போய் விசாரிச்சு பார்த்துட்டா அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதிகம், படிக்கிற காலம் அதிகம். அதனால அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்க, என்னால் அந்த செலவு பண்ண முடியாதுடா, நீ பிரிஞ்சு ஒரே ஒரு பையன் ஹார்ட் ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்கு, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து என்ன பண்ணிட்டான், ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிருக்கான். பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜ் இல்லையா, இப்போ வந்து பாண்டிச்சேரி டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி பேர் மாற்றிட்டான். அது உங்களுக்குலாம் தெரியும், தெரியாமலாம் இருக்காது. நான் எப்பயுமே ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி நினைக்கிறேன்னா, என்னை விட இன்டெலிஜென்ட் என்ற என்னை விட பிரில்லியன்ட், எனக்கு அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும்? இப்போ உங்க அப்பா அம்மாவோட நீங்க எப்படி இருக்கீங்க? செம பிரில்லியண்டா இருப்பீங்க. அப்ப என்னோட நீங்க எப்படி இருப்பீங்க? பயங்கரமா தான் இருப்பீங்க. உங்கள்கிட்ட தான் நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைச்சு எப்பயுமே போறேன். இப்ப இங்க எல்லார் வீட்லயுமே இல்லை, எல்லா சொந்தக்காரங்கள்ல யாராவது ஒரு தமிழ் நர்சிங் படிச்சுட்டு இருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க டாக்டர் படிச்சுட்டு இருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க இன்ஜினியர் படிச்சுட்டு இருப்பாங்க. எவ்வளவு செலவாகுது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு அதானே வேலை. நம்ம வீட்டுல கரண்ட் போயிட்டா என்ன பண்ணுவோம்? அடுத்த வீட்டுல தான் போய் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம மைண்ட் செட் ஏற்கனவே வளர்ந்துருச்சு. இங்க உள்ளவங்களை பேச விட்டாலே உங்கள்கிட்ட இருந்து புது கோர்ஸ் என்னன்னு நான் தெரிஞ்சுப்பேன். நான் சொல்றதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதாரண இல்லை, இதுல நாலேஜ் டிரான்ஸ்ஃபர்பாங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை இன்னொருத்தவங்களுக்கு கடத்துறது, அது பசங்களுக்குள்ள ஈஸியா நடந்துரும். நான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் பெரியவங்க சொன்னாதான் புரியும். இல்ல, ஒரு வாத்தியார் வந்து மிகப்பெரிய கஷ்டமான கான்செப்டை நடத்திட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், அவன் பக்கத்துல ஃப்ரெண்டு பண்ணா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு, என்ன கேட்டுருக்காரு, ஏ அவர் தாண்டா பேசுறாரு அப்படின்னு நம்ம சொல்றதுன்னா சூப்பர். என்னது ஃப்ரெண்டு அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு செகண்ட்ல புரிய வைக்கிறத ஒரு வாத்தியாரால் அவ்வளவு சீக்கிரம் புரிய வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க வயசு இருக்கு. ரைட்டா நான் சொல்றேன், அதெல்லாம் நிறைய நடந்திருக்குல்ல. நான் அந்த பையன் சொல்றேன், அந்த பையன் என்ன செஞ்சான், அவங்க அம்மாவுக்கு மறுபடியும் தொந்தரவு பண்ணி, என் ஃப்ரெண்டு வந்து யஷ்வந்த் பேரு, என் ஃப்ரெண்டு வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போறான், நானும் இன்ஜினியரிங் காலேஜ் போறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பேரண்டால முடியாத விஷயத்தை யாரால நடக்குது ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்றது ஃப்ரெண்டுங்க. ஃப்ரெண்டோட இன்ஃபுளுயன்ஸ் அந்த கோர்ஸை செலக்ட் பண்ண வைக்குது. யார் யாரோ அட்வைஸ் பண்றோம். அவங்க மாமாவே ஒரு டீச்சர், நான் ஒரு டீச்சர், அவங்க அம்மாவும் ஒரு டீச்சர், மூணு டீச்சரால செய்ய முடியாத ஒரு ஃப்ரெண்டு வந்து மாத்திட்டு போயிடலாம் அவன் மனசை. மாப்பிள அங்க வந்துரு, நாங்களாம் இன்ஜினியரிங் காலேஜ் போறோம், நீ வந்தா பெஸ்ட், ஹாஸ்டல்ல ஒன்னா இருக்கலான்ட்டு போயிட்டே இருக்கான். யாருமே கவுன்சிலிங் கொடுக்கல, யார் யாரும் பேசி பார்த்தாங்க. பாத்தீங்கன்னா மனத்தை கட்டி அவன் அங்கதான் படிச்சுட்டு இருக்கான். இப்ப யார் டிசைட் பண்றான்? ஃப்ரெண்டுங்க. ஃப்ரெண்டு டிசைட் பண்றான். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இங்க உட்கார்ந்து இருக்கிறதே காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சி இழுத்து வச்சிருக்கான், மாப்பிள்ள போகாத நானும் வர்றேன், இல்லாட்டா இங்க பாதி பேர் காலியா இருப்பான், எனக்கு தெரியும். ஸோ அதனால இப்போதைக்கு ட்ரெண்ட் என்னன்னு இருக்குது நான் புரிஞ்சுக்கிட்டு.